வணக்கம். தமிழன் செய்தி களம். தர்மபுர ஆதீனத்தின் குரு முதல்வரான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அவதரித்த இடத்தை வாங்கி தருமபுர ஆதீனத்திடம் தானமாக வழங்கிய பொறியாளர் மார்க்கோனிக்கு தருமபுர ஆதீனம் பாராட்டு தெரிவித்தார். தானமாக வழங்கிய இடத்தில் கருங்கல் திருப்பணியில் கோயில் எழுப்பப்பட உள்ளதாக தருமபுர ஆதீனம் தகவல். மயிலாடுதுறையில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தருமபுர ஆதீனத்தின் திருமடம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தை தோற்றுவித்த குரு முதல்வர் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவர். குருஞான சம்பந்தர் பிறந்த இடத்தில் அவருக்கு கோயில் எழுப்ப வேண்டும் என்ற தருமபுர ஆதீனத்தின் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வசிக்கும் இமயவரம்பன் முழுமதி தம்பதியினர் மகன் பொறியாளர் மார்க்கோனி அந்த இடத்தை வாங்கி அதனை தருமபுர ஆதீனத்திற்கு கொண்டு வந்து தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமியிடம் தானமாக வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குரு முதல்வரின் பூர்வீக இல்லத்தை இந்த ஆண்டிலேயே புதுப்பித்து அதன் பின்புறம் கருங்கல் திருப்பணி செய்து பஞ்சலோகத்தால் குரு முதல்வரின் சிலையை பிரதிஷ்டை செய்து கோயில் கட்டப் போவதாகவும் மேலும் அங்கு வேத பாடசாலை மற்றும் பள்ளிக்கூடம் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கூறுகையில், தருமபுர ஆதீனத்தின் குரு முதல்வர் ஸ்ரீ வில்லிபுத்தூரில் பிறந்த குருஞான சம்பந்தர் வாழ்ந்த இடத்தை வாங்கி கொடுத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது குரு மகா சன்னிதானங்களின் கனவை நிறைவேற்றி கொடுத்த பொறியாளர் மார்க்கோனிக்கு ஆசியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதாரம் செய்தவர். மதுரையில் சொக்கநாத பெருமானை பூசைக்கு எழுந்தருளை பெற்று திருவாரூரில் ஞானப்பிரகாசரிடம் சீடராகி தருமையில் வந்து மடம் ஸ்தாபித்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான இந்த திருமடம் கைலாய பரம்பரையாக தைலதாரையாக வருகிறது. அதில் அந்த குருஞான சம்பந்தர் அவதார இடத்தை வாங்க வேண்டும் என்று இருபத்தி ஐந்தாவது சன்னிதானமும் இருபத்தி ஆறாவது மகா சன்னிதானமும் பல முயற்சிகள் எடுத்தும் அது இருவரும் கைவரப்பெறவில்லை. ஆனால் மகா சன்னிதானம் சொக்கநாத பெருமானோடு அந்த இடத்திற்கு சென்று கீழே விழுந்து நமஸ்காரம் செய்து அந்த புண்ணிய பூமியை வணங்கி வந்தார்கள். அன்றைய நாள் தொட்டு அவர்களுக்கு இது கனவாக இருந்தது. அதை நம்முடைய பாராட்டுதலுக்குரிய மார்க்கோனி அவர்கள் மகா சன்னிதானத்தினுடைய கனவை இன்றைய நாள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கிறது. சன்னிதானம் அவர்கள் விட்டு சென்ற பணிகளில் இந்த ஒரு பணி.
குருஞான சம்பந்தர் தில்லைவனம் காசி, திருவாரூர் மாயூரம், முல்லைவனம் கூடல், முதுகுன்றம், நெல்லை, கலர், காஞ்சி, அருணை, மாஞ்சியம் என் முத்தி வரும் என்று பல தலங்களை சொல்லி இந்த தலங்களை நினைத்தால் முத்தி வரும் என்று சொல்லியிருக்கிறார். அதை போன்று நேற்றைய நாள் இதே நேரத்தில் காஞ்சிபுரத்திலேயும் நமக்கு கட்டளை மடம் கிடைத்திருக்கிறது. நான் பொறுப்பேற்றுக் கொண்டு நான்கு ஆண்டுகளில் இதுவரைக்கும் முப்பத்தைந்து கட்டளை மடங்கள் கட்டி பராமரித்து அங்கங்கே அன்னதானம், வேத பாடசாலை, மருத்துவமனைகள் இவைகளுக்கு அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று இப்போது இவர்கள் இன்றைக்கு வாங்கி கையளித்திருக்கின்ற இந்த குருஞான சம்பந்தர் அவதார இல்லத்தில் முதலாவதாக கருங்கல்லில் அவருக்கு ஒரு திருக்கோயில் எழுப்பி அங்கே பா பாடசாலையும் ஒரு பள்ளியும் தொடங்க வேண்டும், அந்த ஊரில் பள்ளி தொடங்க வேண்டும் என்று ஒரு நினைவு இருக்கிறது. அதற்கெல்லாம் உள்ள இறைவன் திருவருள் கூட்டு வைக்கும். இந்த கட்டிடத்தையும் அவர் அவதார இல்லத்தையும் நமக்கு வாங்கி கொடுத்த தானமாக வாங்கி கொடுத்திருக்கின்ற மார்க்கோணி அவர்களுக்கு எல்லா நலன்களும் நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்துகின்றேன்.
இப்ப அந்த அவதார ஸ்தலத்தை பழமை மாறாம இப்ப அப்படியே புதுப்பிக்க புதுப்பிக்கிற ஐடியா.
எவ்வளவு அப்படியே புதுப்பிக்கணும், அப்படியே வச்சு புதுப்பிக்கணும். பின்னாடி அவங்க அவருடைய இடத்துக்கும் பின்னாடி இடம் காலியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து கருங்கல் திருப்பணியாக கோயில் கட்டலாம்ன்றது.
எவ்வளவு மதிப்பீடு?
அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய்.
இந்த கோயில் திருப்பணி இந்த மதிப்பீடு எவ்வளவு போகுது? கால வரையறை இருக்கா?
அது நம்முடைய அறுபது ஆண்டுக்குள்ளார செய்யணும்னு நினச்சிட்டோம். ஐப்பசிக்குள்ளார செய்யணும்னு வச்சு அது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்குள்ளார அதை கருங்கல் திருப்பணியாக செய்யணும். ஏன்னா அவருடைய குருநாதர் தமிழ் ஞானப்பிரகாசருக்கு கருங்கல் திருப்பணி செய்திருக்கிறோம். அதே போன்று திருஞான சம்பந்தருக்கும் மகா சன்னிதானத்தில் இங்கே பூஜை மடத்திலே ஒரு பகுதியாக அதை பாதியாக செய்தார்கள். நாம் மேலே கோபுரம் வரைக்கும் விமானம் வரைக்கும் கருங்கல் திருப்பணியாக செய்வதற்கும் புதிய விக்கிரகம் ஐம்பொன் சிலையும் செய்து அங்கே வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இன்றைய தினம் தருமபுர ஆதீன மடத்தின் வரலாற்றை அறிய வேண்டிய நாள் என்று, அதாவது இன்று நமது சன்னிதானம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மடத்தை தோற்றுவித்த முதல் குருமகா சன்னிதானம் அவர்கள், குரு முதல்வர் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். கடந்த அறுநூறு ஆண்டு காலமாக இந்த அந்த இடத்தில் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று பல சன்னிதானங்கள் முயற்சி செய்த போதும் அந்த இடத்தை ஏதோ ஒரு காரணங்களால் வாங்க முடியாமல் போயிட்டு போயிருந்தது. தற்பொழுது நமது இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் ஐநூறு கோயில்களை குடமுழுக்கு செய்தவர். நாலு ஆண்டு நாலு ஆண்டு காலத்தில் நாலு முறை கைலாயம் திருக்கைலாயம் சென்று வந்தவர்கள், சீர்காழியில் செப்பேடு கண்டவர்கள், இப்படி பல புகழ் கொண்ட நமது குருமகா சன்னிதானம் அவர்கள் அவர்கள் உள் மனதில் முதல் சன்னிதானத்தினுடைய இடத்தை தனது அறுபதாவது பிறந்த வருடமான இந்த ஆண்டில் எப்படியாவது அங்கு வாங்கிவிட வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சியெல்லாம் கடந்த மூன்று ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தற்பொழுது ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் இந்த நிகழ்ச்சி தெரியும். சன்னிதானமும் அது ஒரு மன உளைச்சலாகவே இருந்திருக்கிறாங்க. நம்மளுடைய அறுபதாவது பிறந்த தினத்துக்குள்ளே கட்டணுங்க. இந்த பத்து நாளுக்குள்ளே நான் இப்போ தெரிஞ்சு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் அங்கே மிக முக்கியமானவங்கெல்லாம் பேசி அந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு உரிய தொகையை கொடுத்து அந்த இடத்தை என்னுடைய பெயருக்கு நான் பத்திரப்பதிவு செய்து அதை இன்று தருமபுர ஆதீனம் அவர்களுக்கு தானமாக பத்திரப்பதிவு செய்து கொடுத்திருக்கிறேன். இன்று தான் குருமகா சன்னிதானம் அவர்கள் மனநிறைவோடு மிகவும் சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் எனக்கு அதில் தான் பெரும் மகிழ்ச்சி. ஒரு முறை பிறக்கிறோம், ஒரு முறை செல்கிறோம். இந்த மடத்தினுடைய முதல் குருமகா சன்னிதானத்தை எடுத்து நான் தானமாக கொடுக்கும் பாக்கியம் பெற்றது என்னுடைய பிறவியில் நான் முதல் பலனை அடைந்து விட்டேன் என்பதை இன்று உணர்கிறேன். நன்றி, வணக்கம்.